அன்பே சிவம். ஸ்ரீ காகபுஜுண்டர் அருளிய பெருநூல் காவியம் ஆயிரம் மூலமும் உரையும். பாடல் நூற்றி எண்பத்தி நாலு. போதாது என்னுடனே புத்திரரோடு புத்திரர்கள் சம்பிரதாயம் இறை போதாது வாதாது மாபலியும் சூரபத்மன் வந்துமே ஆகாரம் போதாதென்றான். ஏதேது இப்படியே இருந்தார் மேலோர் இமை விழியார் தூக்கத்தில் இருந்த போதோ சாகாது வாழ்வோம் என்ற முனிவரோடு தன்னுடலை போற்றிருநாள் தெரிந்திலாரே. இவ்வுலகில் எவ்வளவு இருந்தாலும் போதாது என்ற ஆசையே மிகுந்து இருக்கும். உன்னுடனே பிறந்த பிள்ளைக்கும் பிள்ளைகளின் சந்ததியருக்கும் இதே ஆசைகளே தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும். வரம் வாங்கி வந்த மாபலி சக்கரவர்த்திக்கும் சூரபத்மனுக்கும் இந்த ஆசையே அழிவையே தந்தது. இவர்களுக்கு பயந்தே கண்ணுறக்கம் கொள்ளாது அங்கே இருந்தார்கள் தேவர்கள். சாகாது வாழ்வோம் என்று இருமாந்திருந்த அசுரர்களை சிறு முனியாக வந்த வாமனரோ சிறுவனாக வந்த முருகனோ சம்ஹாரம் செய்த கதையை தெரிந்து போவதை புரிந்து கொள் தெரிந்து கொள். இவ்வாறு அவர்களும் ஒரு நாள் உடம்பை பூமியில் போட்டுவிட்டு போவதை புரிந்து கொள். ஆதலால் இவ்வுலகில் சாகாத உடம்பு ஏதும் இல்லை என்பதை அறிந்து கொள். உயிரே சாகா நிலை அடையும் வழி என்பதை உணர்ந்து உயிரை வளர்க்கும் சாகா கலையை கற்றுக்கொள். பாடல் நூற்றி எண்பத்தி அஞ்சு. தெரிந்திடுவார் காய உயிர் அறியாமட்டே சீரழியச் செய்தவர்கள் பெண்ணா மங்கை மருந்திலா மங்கையரா நம்மை காப்பார் மறைவேத பிரம்மனவன் சிருஷ்டி போலே. அறிந்திலா மங்கையரும் வளர்த்தார் சிருஷ்டி ஆனதினார் பெண் பிரமன் சரியேயாகும். எரிந்திலா சந்திரன் போல் உதவி செய்து இருள் நீக்கி பெண்ணுடனே தள்ளல் போலே.
இதனை தெரிந்து கொண்டவர்கள் உடம்பையும் உயிரையும் உணர்ந்திடுவார்கள். உடம்பில் உள்ள உயிரை அறியாதவர் முட்டாள். உன் உடம்பில் உள்ள உயிரை உணரவிடாது உன் ஆசைகளே பெண்ணாகிய அழகு மங்கையாக வந்து உன் உடம்பின் அழகையும் உயிரையும் சீரழிக்கச் செய்தது. மறைவேத பிரம்மனவன் படைப்பினால்தான் மங்கையரின் கர்ப்பத்தில் சிசு உண்டாகி உயிர் வளரும். அம்மங்கையரால் அவ்வுயிரை காக்க முடியுமா? பிரம்மனின் சிருஷ்டியினால் வந்த உயிரை அறியாத மங்கையர்கள் பத்து மாதம் கர்ப்பத்தில் வளர்த்து பெற்றெடுக்கின்றார்கள். இருவரும் உயிரை உண்டாக்கி படைப்பதனால் பெண்ணும் பிரம்மனும் ஒன்றுதான். தானே சுடர்விடாத சந்திரன் சூரியனின் ஒளியை வாங்கி வெளிச்சம் கொடுத்து உதவுவது போல் இவ்வுலகில் பெண்ணால் தான் வந்தீர்கள். ஆதலால் இருள் எனும் மாயையை நீக்கி பெண்ணின்பத்தை தள்ளிவிட்டு மெய்யின்பம் அடையும் சாகா கல்வியை தேடு. பாடல் நூற்றி எண்பத்தி ஆறு. போலவே நம நம் துணையாய் உதவி போலும் பொங்குதிரை மலை போலே வளைத்தார் மின்னார். ஏலவே புற்பூண்டு கொடிமரங்கள் ஏதவஸ்தை குடும்பமுண்டோ பழம் காயுண்டு. சாலவே நாய் நரிகள் குஞ்சிற்காக தாபந்தம் உண்டிடுமோ ஏதும் காணோ. மாளவே வைப்பதற்காய் சீவர்க்கு மற்றும் உள்ள சீவர்களுக்கு ஏதும் காணோமே. வெளிச்சத்தை காண நான் துணையாக வந்து மறைந்திருந்து உதவி செய்த போதிலும் மாயை அவ்வளவு எளிதில் விடாது. பொங்கி எழும் கடல் அலையைப் போல் பெண்கள் சீறி எழுவார்கள். பின் பிள்ளைகள் பந்தம் பாசம் என்று அலை அலையாய் சுற்றி வளைப்பார்கள். அதனால் நீ இருளிலேயே வீழ்ந்து குடும்பம் குட்டிகள் என்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். இது போலவே புல் பூண்டு கொடி மரங்கள் போன்ற உயிர்களுக்கு ஏதாவது அவஸ்தைகள் இருக்கின்றதா? அதற்கு ஏதேனும் உங்களைப் போல் குடும்பம் உண்டா?
அவைகளால் உலகிற்கு பழம், காய் என்று பலன்கள் உண்டு. உங்களைப் போல் உயிராகி வந்த நாய் நரிகளும் குஞ்சுகளை இன்றுதான் உள்ள காலம் வரை உணவு கொடுத்து உண்டிடுமா? ஒரு காலம் வரையே காப்பாற்றி வளர்த்து அது தானே உண்ணும் காலம் வந்ததும் பிரிந்து விடுகிறது. மனித உயிர்களை தவிர வேறு உயிர்கள் எதுவும் காலம் முழுவதும் குடும்பம் குட்டி என்று வாழ்வதாக காணோம். மனிதர்களை துன்பப்படுத்தி இறக்க வைப்பதற்காகவே இத்தனையும் இருக்கிறதே தவிர வேறு இவ்வுலகில் உள்ள உயிர்களுக்கு எதுவும் இல்லையப்பா. அன்பே சிவம், அன்பே சிவம்.